Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் சுப நிகழ்ச்சி உனக்கு நடக்கப் போகிறது. நீ மனதார விரும்பியவரே உனக்கு மணமாலை சூடுவார். விரைவில் அதற்குண்டான சூழ்நிலை அமைந்துவிடும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்குள் சேர வேண்டியது உன்னுடன் சேரப்போகிறது. இது என் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு. எது வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்தனை வைத்தாயோ அது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நான் அதை உனக்கு பரிசாக தரப்போகிறேன். உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் வீண் போகவில்லை. நீ உன்னவர் கிடைக்க வேண்டும் என்று பல சோதனைகளையும் சந்தித்து விட்டாய். பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் அனுபவித்து விட்டாய். அனைத்து தடைகளையும் தாண்டி நீ வெற்றி பெறப்போகிறாய். நீ பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு விடிவு காலம் உனக்கு வந்துவிட்டது. உன்னவரை நீ கரம் பிடிக்கப் போகிறாய். இனி நீ எத்தனை நாள் பொறுத்து விட்டாய்? இன்னும் சில நாட்கள்தான் உன்னவரை நீ கரம் பிடிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறும். உனக்கான மகிழ்ச்சியை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.